Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடைக்காலம் வந்து ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம உடம்பை வந்து குளுமைப்படுத்துகிற மாதிரியான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் நம்ம இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். குளுமைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அதனால தினை அரிசி தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் வந்து தினை அரிசி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ நான் கரெக்டாக ஒரு கப் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு கப் தினை அரிசிக்கு வந்து நான் நாலு கப் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா அரிசி வந்து குழஞ்சி நல்லா வரணும் தயிர் சாதத்துக்கு. நீங்கள் பச்சரிசியில் தயிர் சாதம் செய்கிறத விட பார்த்திங்கன்னா இதில் வந்து ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ குக்கரில் தாங்க நான் செய்ய போகிறேன். அதனால் குக்கர்லேயே வந்து நான் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்க போகிறேன். நல்லா ஊற வச்சு செஞ்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். தினை அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சிங்க பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிட போகிறேங்க. குக்கரை வந்து அடுப்பில் வச்சு அடுப்பை வந்து ஆன் பண்ணியாச்சுங்க. மூணு விசில் வரட்டும். மூணு விசிலுக்கு அப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். மூணு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் வந்து அடங்கிருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தண்ணி வந்து கரெக்டாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. தினை அரிசி வந்து நல்லா குழஞ்சி சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ இதோட வந்து நான் ஒரு இருபது கிராம் போல் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேங்க. முக்கால் கிளாஸ் வந்து பால் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கெட்டியான தயிராக நான் ஒரு முந்நூறு கிராம் போல் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா தாராளமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடலாங்க.
தினை அரிசி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அம்மாலாம் வந்து சாதாரணமாக நம்ம சாப்பாடு வடிப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வடித்து நாட்டுக்கோ நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தருவாங்கங்க. அது சூப் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஊற்றி சாப்பிடும்போது. இப்போ வெயில் காலம் வந்ததுனால உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக தேங்காய் பால் சாதம், தயிர் சாதம், புலாவ் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் கூட இருக்குங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சுங்க. கடாயில் வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி தாளிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணியிருக்கேங்க. கடுகு நல்லா வந்து பொரியட்டும். உளுந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. வரமிளகாய் ஆட் பண்ணுறேங்க. என்கிட்ட மோர் மிளகாய் இல்லை, அதனால் வரமிளகாய் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட மோர் மிளகாய் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாமே வந்து நல்லா பொரியட்டும். அரை ஸ்பூன் போல் நான் பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கிறேங்க எண்ணெயிலேயே. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா தினை அரிசி தயிர் சாதம், அதோடு வந்து இந்த தாளிப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதோட வந்து மாதுளை பழம், கருப்பு திராட்சை இந்த மாதிரி நிறையா ஆட் பண்ணிக்கலாங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. என்கிட்ட வந்து இப்போது பச்சை கலர் திராட்சை தான் இருக்குது. அதனால் வந்து பச்சை திராட்சையும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா தூவி விட்டுக்க போகிறேன். தயிர் சாதத்தில் வந்து இந்த திராட்சை, கொத்தமல்லி இலை இதெல்லாம் வந்து தூவும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம சா தயிர் சாதத்தை சாப்பிடும்போது அந்த தயிரோட லைட்டான புளிப்பு, இந்த திராட்சையோட இனிப்பு, உப்பு, இந்த மிளகாயோட காரம் இதெல்லாமே சேர்ந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. இந்த தயிர் சாதத்தோட ஒரு எலுமிச்சைப்பழ ஊறுகாவோ இல்லை மாங்காய் தொக்கோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.